பிரம்மதேவனுக்கு அன்ன வாகனம், சிவபெருமானுக்கு நந்தி வாகனம்.
அன்னம், ஆமா.
ஆனா இப்ப நீ சொன்ன பாரு காகம், அந்த காக்கை வாகனம் சனி ஈஸ்வரனுக்கு.
ஆஹா, ஆ, அது மேல நீ போதே சாமி பரதமே.
ஆனா என்னுடைய வாகனம் என்ன?
எப்படி?
கருட வாகனம் மீது ஏறி காக்க வர வேண்டும் கோவிந்தா கோவிந்தா அப்படி என்று என்னை துதிப்பார்கள்.
அவன் தேவைக்கு மிண்டக்காரனே கோவிந்தா கோவிந்தா.
யா வீட்டுக்காரனா இருக்க கூடாதா?
வச்சுக்க சாமி உங்க அம்மா.
டேய் தேவகி யாரு?
ஆ, தேவைக்கு மிண்டக்காரன்.
இந்த யுகத்திலே தேவகி அம்மனுக்கும் வசுதேவ மூர்த்திக்கும் பிள்ளையாக பிறந்தபடியால் தேவகி மைந்தனே கோவிந்தா கோவிந்தா.
ஆ, மணல வெளி திருடமித்தவனே கோவிந்தா கோவிந்தா.
என்னத்துக்கு
ஜாக்கி மணல வாழ கோவிந்தா.
ஜானகி
மணல வாரி தின்னவனே கோவிந்தா கோவிந்தா.
அப்படி கிடையாது.
ஏய்,
முன் திரேதா யுகத்திலே
ஆ,
என்ன கூசல உள்ள திரேதா யுகத்திலே ராமனாக பிறந்திருக்கிற போது
குழப்பறது நான். ஆ
ஜானகியே மணந்தேன்.
ஆ
சீதாவுக்கு ஜானகி என்று ஒரு பெயர்.
ஆஹா
ஜனகனுக்கு மகளாக பிறந்த காரணத்தினால் சீதா தேவிக்கு ஜானகி என்று ஒரு பெயர்.
ஆ ஆஹா ஆ
அதனால் ஜானகியை மணந்த காரணத்தினால் ராம அவதாரத்துல என்னது திரேதா யுகத்திலே ராம அவதாரத்திலே ஜனகனுடைய மகள் ஜானகியை மணந்த காரணத்தினால் ஜானகி மணாலா கோவிந்தா கோவிந்தா.
ஆ ஆ ராமாவதாரம். ஏய், பக்கடா மேல பள்ளி கொண்டவனே கோவிந்தா கோவிந்தா.
ஏன் நேற்று நிறைய எத்தனையோ வகையான பலகாரங்கள் இருக்கிறது.
ஆ,
ஆனா பக்கடா மட்டும் ஏப்பா குறிப்பா சொல்றேன்?
சாமி பேக்கரியில் விற்கிற பக்கடா வந்து கடைக்காலுக்கு குழிவாட்டி கடைக்கால கல்லு போடுறதுக்கு பதில் பக்கடா போட்டா கூட ஸ்ட்ராங்கா நிற்கும் பில்டிங்.
அதனால
அது மேல ஏறி நின்னா கூட நீ உறைய மாட்ட.
அப்படின்னு சொல்ற.
ஆமா.
அப்படி கிடையாது.
ஏய்,
பார்க்கடலிலே பள்ளி கொண்டவா கோவிந்தா கோவிந்தா.
ஆ, சாக்கடை தண்ணியில தியானம் பண்ணவனே கோவிந்தா கோவிந்தா.
ஏன்னா எவ்வளவோ புண்ணிய தலங்கள் இருக்கிறது.
ஆ,
நம்ம தருமபுரி மாவட்டத்தில் எடுத்துக்கணும்னா காவேரி என்று சொல்லக்கூடிய ஒரு நதி பார்த்தோன்னா இப்ப காவேரியில குளிக்கிறதுக்கே அனுமதி இல்லை, அந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்துட்டு இருக்குது.
ஆமா, அந்த அளவுக்கு காஞ்சி நிக்குது காவேரி.
ஆனா இப்படி எல்லாம் இருக்கும் போது நீ போய் சாக்கடை தண்ணியில குளிக்க சொல்றியே, ஆனா சாக்கடையில் குளித்தா அதனுடைய பலன் என்ன?
ஏய் சாமி, நீ நல்ல தண்ணியில குளிக்கணும்னா சோப்பு வேணும், சீக்கா வேணும், தலைக்கு எண்ணெய் வேணும், நறுமணமா சென்ட் வேணும்.
சரி, ஆ சரி,
இது அனைத்துமே நான் சொல்ற தண்ணியில இருக்குது. ஆமா,
அதெல்லாம் குளிச்சுட்டா
நீ இறங்கி சும்மா இப்படி ஏற்றினா போதும்.
சரி.
ஐயோ, உனக்கு பின்னாடி எத்தனை பேர் ஓடி வருவாங்க தெரியுமா?
டேய், நீ சொல்ற மாதிரி அப்படியே நான் சாக்கடையில குளிச்சுட்டு இப்ப எங்க இருக்கிற நாம சாமி செட்டிப்பட்டில இருந்து தருமபுரி போய் கிருஷ்ணகிரி போய் கிருஷ்ணகிரிக்கு அந்த பக்கம் பத்து கிலோமீட்டர் எங்க ஊரு.
ஆமா, மருதிப்பள்ளி.
அந்த ஊருக்கு போகணும்னா நான் பஸ் ஏறினா எனக்கு சீட்டு கிடைக்குமா?
ஆ, ஐயோ, சீட்டு பக்கத்துல யாரும் நிக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு பையம் வாசனை வாசனை அந்த அளவுக்கு பூரா உந்தே.
ஏன் பஸ்ல யாரும் இருக்க மாட்டாங்க,
பொம்பளைங்கெல்லாம் பெரிய எல்லாம் கிடையாது, உனக்கே பெரிய பூரா உனக்கே.
பூரா சீட்டும்.
சாத்தகி, நீ சொல்வது போல் கிடையாது.
ஏய் ஆமாமா
சர்வசாகரம் என்று சொல்லக்கூடிய திருப்பார் கடலிலே பள்ளி கொண்டவா கோவிந்தா கோவிந்தா.
ஆ பச்சை வெத்தல சுருட்டின்னு போன வேண்டிய கோவிந்தா கோவிந்தா.
பச்சை வெத்திலே சுருட்டின்னு போல இப்ப என்னுடைய மேனி பச்சை திருமேனி, அதனால் பச்சை திருமேனியனே கோவிந்தா கோவிந்தா.
ஆ ஆமா ஆமா. ஆ சார் திருடி அநேக கோடி வணக்க சுவாமி.
இது சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் கேட்டு வேலை வாங்கிக்கிறேன் பாத்தியா?
ஏ சாமி சாமி, இந்த மாதிரி உடம்பு பிடிக்குன்னா எந்த கடைக்கு போகணும்?
சாத்தகி,
நம்ம
எதுவுமே சாப்பிடாத.
எதுவுமே சாப்பிடாத பல்லூன் மாதிரி இருக்குங்க.
அது வந்து எப்படி சொல்றதுன்னா, நான் சாப்பிடாம இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி இருக்கிறேன்.
ஆனா ஜெர்சி மாடாட்டுக்குது சாமி, ஒரு ஒரு பக்கமும் சொரப்பு விட்டுன்னு.
எல்லாம் மேல அறிவு கெட்டவனே.
குறும்பு குச்சத்திரம் வைக்க கூடாது உள்ள.
அதனால் ஆண்டவரை கண்டவுடனே வந்தன வழிபாடுகள் செய்த காரணத்தினால் ஆஞ்சனா தேவின்ற பாலா அயோத்தி ராமருக்கு அடிபணிந்த சீலா ஆஞ்சனா தேவின்ற பாலா வந்தன் பாதத்தை விந்தையாய் பணிந்ததால் இந்திர நாத்திரையா சுகமெற்று வாழ்குவார்.
ஆமா
சாத்தகி, ஆண்டவரை கண்டவுடனே வந்தன வழிபாடுகள் செய்த காரணத்தினால் ஆண்டவருடைய அருளை பெற்று சுகமாக வாழ்க வாழ்க என்ற ஆசீர்வாதம்.
ஆமாம். அப்படியே ஆகட்டும் சுவாமி.
அப்படி இருந்த போதிலும் யுகமோ நான்கு, கிரேதா திரேதா துவாபுரி கலியுகம், வேதமோ நான்கு, ரிக்கி யசூர் சாமம் அதர்வனம்.
ஆமாம். ஆஹா. ஆமா. ஆமா.
அப்படி இருந்த போதிலும் இந்த தெய்வீக போன்ற திருசபை முன்பாதாக வருகிற போது என்னுடைய விளக்கங்கள் என்ன, என்னுடைய பெயர்கள் என்ன, என்னுடைய தாய் தந்தையர் யார் என்பது தெரிவிக்கிறேன்.
ஆமாம். ஆஹா. என்ன? ஆமா. ஆஹா.
கவனமாக கேட்கணுமா?
சொல்லி பாருங்க ஐயா, சொல்லி பாருங்க.
நான் பத்த உதாரேன் பாரோ புவனலங்காரேன் பத்த உதாரேன் கோமுகனை மதித்த கம்பீரே. சாத்தகி, யுகங்களோ நான்கு, வேதமோ நான்கு, என்னுடைய அவதாரமோ பத்து.
சாமி, ஆமாம். ஆமாம். ஆமா சாமி.
அப்படி இருந்த போதிலும் எத்தனையோ பத்தவதார மூர்த்தியாக அவதாரங்களை எடுத்து எத்தனையோ துஷ்டர்களை சிஷ்ட பரிபாலனம் செய்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆமா.
ஆனா இந்த துவாபுரி யுகத்திலே நான் கண்ணனாக பிறந்திருக்கிறேனே, நான் எதற்காக பிறந்தேன், என்ன காரணம்?
ஆமாம். ஆஹா. எதற்கு? ஆமாம்.
வாடா, நீ மூணு உன் காசு காலையில் வாங்கிக்கிறேன். ஏய், நீ காலையில வாங்கிக்கடான்ட்டோம்.
எதற்காக நான் கண்ணனாக பிறந்திருக்கிறேன்?
எதற்கு?
எங்கடா போயிருவோம்?
முன் யுகத்திலே திரேதா யுகத்திலே ராமனாக பிறந்திருக்கிற போது
திருடின்னு போயிருவோம்.
ஆ
இந்த பூமாதேவியாகப்பட்டவள் என்னிடத்திலே முறையிடுகிறார்.
உன் காசு திருடின்னு போயிருவோம்டான்னு கேட்டோம்.
இது ஒரு காச்சாரம்.
ஆமா ஆமா, அது நூத்தி எண்பது ரூபா கேஸ்.
ஏய், காலையில வாங்கிக்கடா,
முறையிடுகிறாள்.
ஆமா
காலையில வாங்கிக்கடான்ட்டோம்.
ஆண்டவா கோவிந்தா நாராயணா, இந்த பூமி பாரத்தை சுமப்பது எனக்கு
ஆமா
ஏய், காலையில வாங்கிக்கடா.
கஷ்டம் கிடையாது.
ஆமா
இந்த மாநிலங்கள் செய்யக்கூடிய அக்கிரமங்களை சகிக்க முடியவில்லை.
ஏய், நீ கவனமா இருந்தா கவனமா இருந்தா
அப்படி என்று முறையிட்ட உடனே நான் என்ன செய்தேன்?
ஆ
பூமி பாரத்தை தீர்க்க வேண்டும், அதர்மத்தை அழிக்க வேண்டும் அப்படி என்று பூமாதேவி என்னிடத்திலே
ஆமா ஆமா ஆமா.
ஏய், நீ அடிச்சு கூட
முறையிடுகிற போது அப்பொழுது பூமாதேவி இடத்திலே சொன்னேன், ராம அவதாரத்திலே நான் மானிட பிறவியாக
ஆ என்ன என்று?
ஏய், உன் காசு ஒரு ரூபாய் இல்லைன்னா
பிறந்திருக்கிறேன்.
ஆ
இந்த யுகத்திலே இந்த பூமி பாரத்தை தீர்க்க முடியாது.
கூட கேளு. என்னது?
அடுத்த துவாபுரி யுகத்திலே நான் கண்ணனாக பிறக்கிறேன்.
ஆ ஆமாம்.
கண்ணனாக பிறந்து கௌரவர் என்று சொல்லக்கூடிய துரியோதனாதிகளுக்கும் பாண்டவர் என்று சொல்லக்கூடிய ஐவராஜாக்களுக்கும் விகற்பத்தை ஏற்படுத்தி இந்த பூமி பாரத்தை தீர்க்கிறேன் அப்படி என்று வாக்கு கொடுத்தேன்.
ஏய் ஆ ஆ ஆ ஆஹா ஆமா ஆ ஆ ஆமா.
அந்த வாக்கின் பிரகாரம் இந்த துவாபுரி யுகத்திலே நான் கண்ணனாக பிறந்திருக்கிறேன். எப்படி கண்ணனாக பிறந்திருந்தாலும் யாருக்கு பிள்ளையாக பிறந்திருக்கிறேன்?
ஆ யாருக்கு?
தந்தையாகிய வசுதேவமூர்த்திக்கும் தாயாகிய தேவகியம்மனுக்கும் எட்டாம் பிள்ளையாக கண்ணனாக சிறைச்சாலையிலே பிறந்தேன்.
ஆமாம் ஆமாம். ஏய் ஆஹா ஆ
சிறைச்சாலையிலே பிறந்து ரேப்பிலை என்று சொல்லக்கூடிய ஆயர்பாடியிலே நந்தகோபனுடைய மனையிலே அசோதா பிராட்டியார் இடத்திலே வளர்ப்பு பிள்ளையாக வளர்ந்து இப்பொழுது வைகுந்தத்திலே அமர்ந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ சரி. ஆமாம். சரி சாமி, யாருக்கு சொல்லி வாருங்கள்.
ஆனா நான் யாருக்கு தொண்டன்? பாண்டவருக்கு தொண்டன். பாண்டவருக்கு தொண்டன்
சாமி.
பாண்டவர்களுக்கு தொண்டன் பார்த்த சாரதி கண்ணன்.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு பந்த பாசம் என்பது கிடையாது, சொந்த பந்தம் என்பது கிடையாது.
ஆஹா ஆ
அதர்மத்தை அழிக்க வேண்டும், நீதியை நிலைநாட்ட வேண்டும், நீதியை நிலைநாட்ட வேண்டும்.
ஆமாம்
அதற்காகவே இந்த பூமி பாரத்தை தீர்ப்பதற்காக கண்ணனாக பிறந்திருக்கிறேன்.
ஆமாம்.
பாண்டவர்களுக்கு தொண்டனாக இருந்து கொண்டு வருகிறேன்.
ஆ ஆ
அப்படி இருந்தாலும் பாண்டவர்கள் துரியோதனன் இடத்திலே சூதனால் பகடையாடி நாடு நகரம் அனைத்தையும் பறிகொடுத்து விட்டு பனிரெண்டு வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாதவாசம், பனிரெண்டாவது ஆண்டு காலம் இப்பொழுது முடிய போகிறது.
ஆ ஆ ஆ ஆமாமா.
பாண்டவர்கள் அன்னக்காமிகா வனத்தில் இருக்கிறார்கள்.
ஏய்
ஆனால் ஓராண்டு காலம் அஞ்ஞாத வாசம் என்றால் பாண்டவர் நாட்டில் இருக்கணும், பனிரெண்டு வருஷம் காட்டில் இருக்கணும், ஓராண்டு நாட்டில் இருக்கணும்.
ஆமா ஆமா. ஆஹா ஆமா.
பாண்டவர்கள் இவர்தான் யாருக்கும் தெரியக்கூடாது.